இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 1 முதல் 3 முடிய. அக்காலத்தில் இயேசு நகர் நகராய் ஊர் ஊராய் சென்று இறையாட்சி பற்றிய நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். பன்னிருவரும் அவருடன் இருந்தனர். பொல்லாத ஆவிகளினின்றும் நோய்களினின்றும் குணமான பெண்கள் சிலரும், 7 பேய்கள் நீங்க பெற்ற மகதலா மரியாவும், ஏரோதுவின் மாளிகை மேற்பார்வையாளர் கூசாவின் மனைவி யோவன்னாவும் சூசன்னாவும் மேலும் பல பெண்களும் அவரோடு இருந்தார்கள். இவர்கள் தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், பல பெண்களும் இயேசுவோடு இருந்தார்கள். இந்த பெண்கள் தங்களுடைய உடைமைகளை கொண்டு இயேசுவுக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். இயேசுவின் காலத்தில் தொடங்கி இன்று வரை திருச்சபையிலே பெண்களின் பங்கேற்பு, ஈடுபாடு என்பது அளப்பரியது. மிக அதிகமாக இந்த பெண்களுடைய ஈடுபாட்டினால்தான் திருச்சபை இன்றும் வேகமாக உறுதியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசுவின் காலத்தில் பெண்களுக்கு உரிய மதிப்பு கொடுக்கப்படவிட்டாலும் கூட அந்த யூத சமூகத்திலே ஆண்டவர் இயேசு எப்பொழுதும் இப்படி ஒதுக்கப்பட்ட நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை பார்க்கிறோம். சிறுவர்கள், பெண்கள், வரி தண்டக்கூடிய பாவிகள் என்று ஒதுக்கப்பட்டவர்கள், சமாரியர்கள் என்று சொல்லி ஒதுக்கப்பட்ட மக்களின் சார்பாக நம் ஆண்டவர் இயேசு இருப்பதையும் அவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் முன்னுரிமை கொடுப்பதையும் நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசுடைய சீடர்கள் கூட்டத்தில் இந்த பெண்கள் இடம்பெற்றிருந்தாலும் அவர்கள் தாங்கள் கொண்டிருந்த உடைமைகளை கொண்டு இயேசுவுக்கு பணிவிடை செய்தார்கள்.
இயேசுனுடைய போதனையை கேட்டு அவர் செய்யக்கூடிய அற்புதங்களை கண்டு மக்கள் பெரும் கூட்டமாய் அவரை பின்தொடர்ந்தார்கள். ஆனால் இந்த பெண்கள் இயேசுடைய பெயரையும் புகழையும் தங்களுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தாமல் தங்களுடைய சொந்த உடைமைகளை கொண்டு இயேசுவுக்காக பணிவிடை செய்திருக்கிறார்கள். மானிட மகன் எதற்கு வந்தார்? தொண்டு ஏற்பதற்கல்ல, தொண்டு ஆற்றுவதற்கே என்று சொல்லுகிறார். அந்த ஆண்டவர் இயேசுவை உண்மையிலேயே இவர்கள் பின்பற்றுகிறார்கள். ஏனென்றால் இயேசுவின் உடைமைகளை அபகரிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் இவர்களுடைய உடைமைகளை கொண்டு இயேசுவுக்கு பணிவிடை செய்திருக்கிறார்கள். இந்த பெண்களிடம் இந்த நற்செய்தியின் வழியாக இந்த ஒரு பண்பை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பல நேரங்களிலே இவ்வுலக மனிதர்கள் தங்களோடு இருப்பவர்களின் உடைமைகளை பயன்படுத்த ஆசைப்படுகிறார்கள். அந்த உடைமைகளை அபகரிக்க பேராசைப்படுகிறார்கள். ஏன், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் கூட இன்று பல நேரங்களிலே சண்டைக்கும் பிரச்சனைக்கும் காரணம் மற்றவருடைய உடைமையை தன்னுடைய உடைமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும், அபகரிக்க வேண்டும் என்ற எண்ணம்தான். ஆனால் இந்த பெண்களை பாருங்கள், தங்களுடைய உடைமைகளை கொண்டு இயேசுவுக்கு பணிவிடை செய்தார்கள். சுயநலம் இல்லாத கடவுளுக்கு அர்ப்பண உள்ளத்தோடு நாம் ஏதாவது ஒன்றை கொடுக்க வேண்டும் என்ற நல்ல மனம். இன்று நாமும் கடவுளுக்காய் சக மனிதர்களுக்காய் நாம் நம்முடைய உடைமைகளை, நம்முடைய திறமைகளை நாம் அர்ப்பணிக்கிறோம், பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால் கடவுள் நமக்கு கைமாறு கொடுப்பார். அதிலே ஒரு நிறைவும் மகிழ்ச்சியும் இருக்கும். ஆனால் நாம் மற்றவர்களை ஏமாற்றி நம்முடைய உடைமைகளை அதிகரிக்க வேண்டும், அபகரித்து சேர்த்து வைக்க வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக நமக்கு நோய்களும் நிம்மதியற்ற ஒரு நிலையும் தான் வரும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, மிகுதியான உடைமையினால் நமக்கு வாழ்வு வந்து விடாது. குறைவாக நாம் உடைமைகளை கொண்டிருந்தாலும் மன நிறைவோடு இருப்போம். அதை கொண்டு ஏழை எளிய பிள்ளைகளுக்கும் கடவுளுக்கும் கடவுளுடைய காரியங்களுக்கும் நாம் பணிவிடை செய்கிற பொழுது ஆண்டவர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். அதே போல நாம் கோவிலுக்கு ஒரு சிறிய காணிக்கையையோ அல்லது சிறிய ஒரு உழைப்பையோ அர்ப்பணித்து விட்டு அதை கணக்கு பார்த்து கொண்டு அதிலே நாம் பெயரையும் புகழையும் பெற வேண்டும், கல்வெட்டில் நாம் இடம் பிடிக்க வேண்டும், வரிசையில் முன்னிடம் நமக்கு கிடைக்க வேண்டும், முதன்மையான இருக்கை நமக்கு கொடுக்க வேண்டும், பொன்னாடை நமக்கு கிடைக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் ஆசைப்படுகிறோம் என்று சொன்னால் கடவுள் நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்க மாட்டார். என் அன்பு சகோதர சகோதரிகளை, இறை வார்த்தை சொல்லுகிறது, அதற்கு மனிதர்கள் கைமாறு கொடுத்து விட்டார்கள், எனவே கடவுள் கொடுக்க மாட்டார். மனிதர்களிடம் நாம் கைமாறு எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய காரியங்களுக்கு, மனிதர்களால் நமக்கு திரும்ப நன்மை செய்ய முடியாத நபர்களுக்கு நாம் செய்கிறோம் என்று சொன்னால் கடவுள் அந்த மனிதர்களின் சார்பாக செய்வார். எனவே உங்களுடைய உடைமைகளை கொண்டு நல்லது செய்யுங்கள். உங்களுடைய உடைமைகளை கொண்டு கோவிலுக்கு, ஆண்டவருக்கு பணிவிடை செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்திலே அமைதி நிலவும், மன நிறைவு இருக்கும், நிம்மதி இருக்கும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீர் இவர்களுக்கு நல்ல உடல் உள சுகம் கொடுப்பதோடு அவர்கள் எந்நாளும் மகிழ்ந்திருக்க நீரே ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல இயேசுவே, உம்முடைய காலத்தில் எப்படி பெண்கள் தங்களுடைய உடைமைகளை பயன்படுத்தி உமக்கு பணிவிடை செய்தார்களோ அதுபோல எங்களுடைய உடைமைகளை சமூக நலனிற்காக, உம்முடைய காரியங்களுக்காக பயன்படுத்த நல்ல மனதை தாரும். நீரே எங்களுக்கு எல்லா நலன்களையும் கொடுத்தவர். எந்நாளும் உமக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க எங்களை ஆசீர்வதியும். எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தும். எங்களுக்கு நோய் நொடி இல்லாத நல்ல வாழ்க்கையை தாரும் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களிலே நாங்கள் அமைதியோடு, மகிழ்ச்சியோடு, ஒற்றுமையோடு இருக்க ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகள் இல்லாமல், எந்த தீய சக்தியின் ஆதிக்கம் எங்களை நெருங்காமல் நீரே பாதுகாத்து கொள்வீராக. ஆண்டவரே, இன்று எங்களுக்கு தேவையான நன்மைகளை எல்லாம் நீரே செய்தருளும். உம்முடைய திருவுளத்தின்படி நீரே எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும். நாங்கள் செல்லக்கூடிய பயணங்களிலெல்லாம் உம்முடைய வான தூதர்கள் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாய் இருந்து எங்களை பாதுகாப்பார்களாக. நீரே எங்களுக்கு வெற்றியை மகிழ்ச்சியை கொடுப்பீராக. நீரே எங்களை தீமைகள் அனைத்திலுமிருந்தும் பாதுகாப்பீராக. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் ஆசீர்வதியும் இயேசுவே ஆண்டவரே. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஒவ்வொருவருக்கும் தேவையான நன்மைகளை செய்வீராக. அவருடைய உள்ளத்தின் காயங்களையெல்லாம் அகற்றி அதற்கு நீரே மருந்தாக, ஆறுதலாக இருந்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.